ஓகே, இன்னைக்கு அம்மிக்கல்ல அரைக்க போகிறோம். ஃபஸ்ட் அதுக்கு கல்லை கழுவணும். இப்படி வச்சு இப்படி தான் எங்கள் அம்மாலாம் கழுவுவாங்க தெரியுமா? படுக்க போட்டு கழுவக்கூடாது. இப்படி குப்புற நிற்க வச்சு கழுவுனோம்னா தண்ணியெல்லாம் கீழே போகும். ஓகே, இப்படி கையை வச்சு
நான் தெரியுறேனா?
காமிச்சிட்டேன் உன்னைய.
இப்படி சுற்றிக்கிட்டே கழுவுனோம்னா கழுவுற தண்ணியெல்லாம் கீழே போகும். அதை வச்சு இப்படி தேய்ச்சி விட்டு, இன்னும் அதுக்குள்ள கேமரா தூக்கிட்டு அங்கிட்டு போயிட்டாங்க. ஒரு மனுஷங்க தனியாக கத்திட்டு இருக்கிறான், கஷ்டப்பட்டு உழைக்கிறானே, அவனை கொஞ்சம் மோட்டரில் காமிக்கணும். ஏ வந்துச்சா? சும்மா ஒன்று க்ளீன் பண்ணியாச்சு. அது நல்ல தண்ணி கொண்டு வாங்க, இன்னொரு தடவை வாஷ் பண்ணி விட்டுருவோம்.
பாப்பு போய் டாடிக்கு நல்ல தண்ணி எடுத்துட்டு வாங்க.
ஃபஸ்ட்டு எதை அரைக்கணும்?
ஃபர்ஸ்ட் இஞ்சி பூண்டு.
இஞ்சி பூண்டு.
வெள்ளைப்பூடு.
இஞ்சி பூண்டு இப்படி எடுத்துக்கணும், இப்படி கல்லில் வச்சுக்கணும். பாத்திரத்தை இப்படி மாற்றி வச்சுட்டு அப்படி ஓடும். அப்படி ஓடும். இப்படி பிடிச்சி கழுவி மறுபடியும் வச்சிடணும். வச்சு இப்படி உள்ளே வச்சுட்டு
மெதுவான
மெதுவாக நட்டோம்னா வலிக்கும்.
அப்புறம் அது வலிக்கும்.
இப்படி உள்ள தள்ளி விட்டு தள்ளி விட்டு
எனக்கு ஒரு வாட்டி
அங்கெல்லாம் போகக்கூடாது. வந்துச்சா? வச்சுட்டு எல்லாம் நடுவில் வச்சு வந்துச்சா? இதெல்லாம் இப்போ இருக்கிற இந்த காலத்து பிள்ளைகளுக்கு தெரிய மாட்டேங்குது. நம்மளை மாதிரி ஆளுக சொல்லி கொடுத்தா தான்.
தெரியாம தான் அன்னைக்கு சாட்டர்டே மீன் குழம்பு வச்சேன் இந்த மாதிரி ஆயிடுச்சு.
நீயா நீ அரைச்சியா?
ஆமா ஆமா
ஏன்னா 2K kids, அதுவும் 2K 25 kids நீ அரைச்சியா?
ஆமா, மம்மி சொல்லிட்டு இருந்தாங்க.
மம்மி தெரியுமா?
ஆ
அப்புறம் அதுக்கு என்ன அரைக்கி விட்டுட்டு இருக்கிறா? குடிங்க குடிங்க, கேமரா குடிங்க. அரை எம்பிட்டு வேலைத்தரம் காட்டுறா பத்தியா? ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா நம்மளை வேலை செய்ய வச்சுட்டு அசால்ட்டா அரு பத்தியா? பாருங்க மக்களே, அம்மிக்கல்லில் அரைக்க தெரியாதுன்னு சொல்லிட்டு என்ன நங்கு நங்குன்னு வேலை வாங்கிட்டு இப்போ சதக்கு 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 சதக்குன்னு அரைச்சிக்கிட்டு இருக்கிறா. அப்போ இனி மிக்சி தேவையில்லை. நல்ல கரண்ட் பில்லு மீதி.
கரண்ட் பில்லு மீதி.
ஏசி பில்லு அதிகம்.
எப்படி இனி ஏசியை போட போகிறது இல்லைல்ல.
ஏசி பில்லு அதிகம்.
பாருங்க, அம்மிக்கல்லில் அரைச்சி கேரளா ஸ்டைலில் மட்டன் குழம்பு வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்குங்கோ? என்ன என்ன அங்கே குசு குசு?
ஒண்ணும்
அடுத்தது எடுத்து கொடுங்க, அந்த பட்டை கிராம்பெல்லாம் எடுத்து கொடுங்க.
ரொம்ப கேவலமா பாடுனீங்கன்னு சொன்னேன்.
இப்போ இன்னொரு சாங் இருக்கு, அந்த சாங்கை வந்து கவர் பண்ணிக்கோங்க.
எஸ்பிபிக்கே பாட்டு சொல்லி கொடுத்தது நான். என்ன பாட்டு
அது அரைக்கும் போது தான் வரும். என்ன சாங்?
பார்ப்போமே, என்ன பாட்டுன்னு பார்ப்போமே.
கை வலிக்குது கை வலிக்குது மாமா,
ஓஹோ,
அதுக்கு மேல தெரியாது. அந்த பாட்டு என்ன பாட்டு?
இதுக்கு பாடாமையே இருந்திருக்கலாமே.
மட்டமா இருக்கு பாட்டு.
அம்மி அரைக்கிற போது கொஞ்சம் ஏதோ வரும் அந்த லைன், நல்லா இருக்கும் அந்த பாட்டு.
அது எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பாடிட்டு
கை வலிக்குது கை வலிக்குது மாமா.
அப்புறம் சத்யா
இப்படி அரைச்சிக்கிட்டு தான் இத்தனை நாளாக அம்மிக்கல்ல அரைக்காம சிக்கன் மட்டன் மீன் குழம்பு, அட்லீஸ்ட் மீன் குழம்பாவது கல்லில் அரைச்சி சாப்பிட்லாம்.
மீன் குழம்பே நாங்க சாப்பிட மாட்டோம்.
நீங்கள் சாப்பிடாதீங்க, நான் சாப்பிடுவோம்ல.
மத்தி மீனை தவிர எதுவும் சாப்பிட மாட்டீங்க.
எனக்கு பிடிச்சிருக்கு மத்தி, அதனால் சாப்பிட்றேன். ஸோ இன்னையோட அம்மிக்கல் கோர்ஸு முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலி கிளாஸ் எடுக்க போனது நான், எனக்கு கிளாஸ் எடுக்கிற மாதிரி இங்கிட்டு கிளாஸ் ஆயிடுச்சு. அதனால் இனி வர்ற நாட்களில் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். நம்ம சொல்லிக் கொடுக்க போய் லாஸ்ட் நமக்கு இங்கிட்டு கற்றுக் கொடுக்குற கண்டிஷன் ஆகிப்போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்லா கேரளா ஸ்டைலில் செமையாக ஒரு மட்டன் குழம்பு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்க போகிறோம்.
ஓகே,
இன்னும் ஒன்றே ஒன்று இருக்குது, வத்தல். வத்தலும் மல்லிப்பொடியுமா, வத்தலும் மல்லிப்பொடியும் சேர்த்து அடுத்து அரைச்சிருவாங்க.
ம்.
இதுதான் அம்மிக்கல்ல அரைக்கிற மாதிரி சரட்டு சரட்டுன்னு சவுண்டு கேட்குது. போடு. நல்ல மனம். இப்பயே மனம் வர ஆரம்பிக்குது பார்த்தீங்களா? அரைக்கும் போதே இவ்வளோ மனம் அடிக்குதுன்னா நம்ம சமைச்சு வரும்போது எவ்வளோ மனம் இருக்கும்.
வாவ், சூப்பரா இருக்கும்.
இப்படியே டெய்லி வீட்டில் சமைக்க ட்ரை பண்ணுங்க.
அவ்வளவுதான், நல்லா சாந்த நைஸா அரைச்சாச்சு. இப்ப
சாந்து போட்டு சந்தனம் போட்டு அரைச்சாச்சு. எங்க இப்படி எடுக்கிறது தான் அந்த அம்மிக்கல்லில் அழகு.
இதை வந்து க்ளீன் பண்ணி எடுக்கணும்.
அது அந்த பக்கம் தெரியணும், இந்த பக்கம் போச்சு.
ஆமா,
இப்படி அரைச்சிட்டு இப்படி கல்லை நிற்க வச்சுட்டு இப்படி எடுப்பாங்க.
ஆனா அந்த ஓட்டையில ஃபுல்லா டடடடன்னு ஒட்டி
அது கழுகும்போது தண்ணி வச்சு கழுகி, மலையாளத்தில் கேரளாவில் வந்து நாங்கள் கழுகி அப்படின்னு தான் சொல்லுவோம், கழுவின்னு சொல்ல மாட்டோம்.
கழுகியா கழுவி.
நம்ம கேரளா பாய்.
ஸோ இதை பார்க்க எப்படி இருக்கு?
அப்படி எடுத்து அப்படி உருட்டி அப்படி அப்படி டம்முன்னு அதில் போடணும்.
ரொம்ப சீன் போடுறாங்க எங்க அம்மா.
அப்படி போடுவாங்க. அப்போ என்னென்ன இருக்குது ரெடியா?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
பட்டை கிராம்பு பேஸ்ட்டு, வரமல்லி வரமிளகா பேஸ்ட்டு,
So final cleaning. எங்க இதுக்கு பேர் தான் 90s kids கோழிக்குண்டு.
ராசி குண்டு,
எங்கே தெரிய மாட்டேங்குது யார் அடிக்கி
ரெட் கலர் தான்.
அந்த வீடியோ, அந்த நாயை வீடியோ பண்ணிட்டு அந்த குட்டி நாய்ங்க பார்த்துட்டு
இங்கே
எங்க இருக்கு குட்டி நாய்?
இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்துச்சு, போயிடுச்சு. எல்லாரும் சேர்ந்து தோண்டிடுச்சு. இல்லைன்னா நம்மளைத்தான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு.
ஆமா, நாம என்ன பண்றது?
இல்லை, இங்கே குட்டி போட்டு கிடந்த நாய்ங்களா?
அந்த நாய்ங்க தான் இதுங்க தான் தோட்டத்துக்குள்ள வந்து இதோட அம்மா தான் செருப்பு தூக்கிட்டு போறது.
கோழி குண்டு.
இந்த கோழி குண்டு இன்கம்ப்ளீட்டா இருக்கு. இதோ இந்த மாதிரி
உடஞ்சிருச்சு.
இன்கம்ப்ளீட் கோழி குண்டு.
இது உடஞ்சிருச்சு.
எனக்கு எப்படி ஆனு தெரியாது.
தண்ணி ஊத்திடுவீங்களா?
குழம்பு
இந்த தண்ணியில தான் டேஸ்ட்டு.
கீழே கீழே ஒன்று
அலையும் கரெக்டாக வந்துருச்சு.
வந்துச்சா?
தண்ணி மக்களை தண்ணி டக்குன்னு கடலை கழுவி விட்டு போகலாம். மக்களை எடு. அம்மா நீ இதுல போறியா? நீ ரெண்டு எடுத்துட்டு போ.
நான் கூட்டிட்டு போறேன்.
மக்களை தண்ணி வேணும் எனக்கு.